வணக்கம் அமரர் கல்கியின் பொன்னியின் செல்வன் நான்காம் பாகம் மணிமகுடம் அத்தியாயம் இருபது மீண்டும் வைத்தியர் மகன் சிறிது நேரம் பூங்குழலியும் அவளுடைய அத்தை மகனும் காட்டு வழியில் மௌனமாக நடந்து சென்றார்கள் பூங்குழலி ஒரு நெடுமூச்சு விட்டு அமுதா உனக்கும் எனக்கும் ஏதோ ஜென்மாந்தர தொடர்பு இருக்குமென்று தோன்றுகிறது என்றாள் பூர்வ ஜென்மங்களை பற்றி இப்போது யாருக்கு என்ன கவலை இந்த ஜென்மத்தை பற்றி ஏதாவது நல்ல செய்தி இருந்தால் சொல்லு என்றான் சேந்தனமுதன் முந்தை பிறவிகளின் சொந்தம் இந்த பிறவியிலும் தொடரும் என்று சொல்லுகிறார்கள் அல்லவா அது உண்மையாகத்தான் இருக்க வேண்டும் இன்று உச்சி வேளையில் உன்னை பிரிந்தபோது இனி உன்னை பார்க்கப் போவதே இல்லை என்று எண்ணினேன் இரண்டு நாழிகைக்குள்ளாக உன்னை மறுபடி பார்க்கும்படி நேர்ந்தது அதற்காக வருத்தப்பட வேண்டாம் இந்த காட்டு வழியை கடந்து தஞ்சாவூர் சாலையை அடைந்ததும் நான் என் வழியே செல்வேன் நீ உன் இஷ்டம் போல் போகலாம் உன்னை நான் அப்படி தனியே விட்டுவிடப் போவதில்லை அன்னியை கண்டு பேசிய பிறகு உன்னுடன் நான் தஞ்சாவூருக்கு வரப் போகிறேன் என் அத்தைக்கு நேர்ந்த துன்பத்துக்கு பரிகாரம் போகிறேன் சோழ சக்கரவர்த்தியின் சன்னிதானத்தில் சென்று முறையிடப் போகிறேன் பூங்குழலி சக்கரவர்த்தியின் சன்னிதானத்தை அடைவது அவ்வளவு எளிது என்று கருதுகிறாயா நம் போன்றவர்கள் தஞ்சாவூர் கோட்டைக்குள்ளேயே பிரவேசிக்க முடியாதே ஏன் முடியாது கோட்டை கதவு திறக்காவிட்டால் கதவை உடைத்து திறப்பேன் அது முடியாவிட்டால் மதில் சுவரில் ஏறி குதித்து போவேன் அரண்மனை வாசலில் காவல் இருக்கும் சேவகர்களை என்ன செய்வாய் நான் போடுகிற கூச்சலை கேட்டு அவர்கள் மிரண்டு போய் என்னை சக்கரவர்த்தியிடம் அழைத்து போவார்கள் சின்ன பழுவேட்டரையரை அப்படியெல்லாம் மிரட்டிவிட முடியாது அவருடைய அனுமதி இல்லாமல் எமன் கூட சக்கரவர்த்தியை அணுக முடியாது என்று தஞ்சாவூர் பக்கங்களில் ஜனங்கள் பேசிக்கொள்வது வழக்கம் அதனாலேதான் சக்கரவர்த்தி இன்னும் உயிரோடு இருக்கிறார் என்று சிலர் சொல்லுவதையும் கேட்டிருக்கிறேன் சக்கரவர்த்தியை பார்க்க முடியாவிட்டால் பழுவேட்டரையர்களையே பார்த்து இந்த அக்கிரமத்துக்கு பரிகாரம் உண்டா இல்லையா என்று கேட்பேன் அவர்கள் தக்க பரிகாரம் செய்யாவிட்டால் முதன் மந்திரி பிரம்மராயரிடம் போவேன் அதிலும் பயனில்லாவிட்டால் உள்ள ராணிகளிடம் போய் முறையிடுவேன் என் அத்தையின் கதி என்ன ஆயிற்று என்று தெரிந்து கொள்ளும் வரையில் ஓரிடத்தில் தங்கமாட்டேன் அவளுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு பரிகாரம் கிடைக்கும் வரையில் இரவு பகல் தூங்க மாட்டேன் அண்ணி என் அத்தையை ஊமை பிசாசு என்று சொன்னால் அல்லவா நானும் ஒரு பிசாசாக மாறி நாடு நகரமெல்லாம் சுற்றி அலைவேன் நீதி நீதி என்று அலறிக்கொண்டு அலைந்து திரிவேன் அமுதா நீயும் என்னோடு வருவாயா நிச்சயமாக வருவேன் பூங்குழலி நீ விரும்பினால் வருவேன் ஆனால் ஏன் நீ உன் மனத்தை இப்படியெல்லாம் குழம்ப விடுகிறாய் எங்கெல்லாமோ வெகு தூரத்துக்கு போய்விட்டாயே முதலில் உன் அத்தையை கண்டுபிடித்து காப்பாற்ற வேண்டியதல்லவா முக்கியமான காரியம் அவளை பிடித்து கொண்டு போன துஷ்டர்களிடமிருந்து அவளை விடுதலை செய்ய வேண்டாமா உன் தந்தை அண்ணன் முதலியவர்களிடம் சொல்ல வேண்டாமா அமுதா என் அத்தை தெய்வீக சக்தி உள்ளவள் அவளுக்கு யாரும் எந்தவிதமான கெடுதலும் செய்ய முடியாது தமயந்தி வேடனை எரித்தது போல கண் பார்வையினாலேயே எரித்து விடுவாள் ஆகையால் அவளை பற்றி கூட எனக்கு அவ்வளவு கவலை இல்லை ஆனால் இந்த சோழ சாம்ராஜ்யத்தில் பட்டப்பகலில் இவ்வளவு பெரிய அக்கிரமம் நடக்கிறதே பராந்தக சக்கரவர்த்தியின் காலத்திலிருந்து இந்த நாட்டில் தர்மராஜ்யம் நடப்பதாக சொல்லுகிறார்கள் மகா சிவபக்தராகிய கண்டராதித்த மன்னர் அரசு புரிந்த நாட்டில் பசுவும் புலியும் ஒரு துறையில் தண்ணீர் குடித்தது என்று பெருமை பேசிக்கொள்கிறார்கள் சுந்தர சோழரின் அரசாட்சியின் கீழ் சோழ நாட்டில் எந்த ஒரு சிறு பெண்ணும் இரவு பகல் எந்த நேரத்திலும் பயமின்றி பிரயாணம் செய்யலாம் என்று பறையறைந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படியெல்லாம் புகழ்பெற்ற ராஜ்யத்தில் ஒரு மூதாட்டியை காது கேளாத பேச தெரியாத ஒரு பேதை ஸ்திரீயை பட்ட பகலில் துஷ்டர்கள் பிடித்து போவதென்றால் அது எப்படிப்பட்ட அக்கிரமம் என் அத்தையை பற்றிக்கூட கூட எனக்கு அவ்வளவு கவலை இல்லை இன்றைக்கு என் அத்தைக்கு நேர்ந்தது நாளைக்கு எனக்கு நேரலாம் அல்லவா இன்னும் இந்த நாட்டிலுள்ள கன்னிப்பெண்கள் பலருக்கும் நேரலாம் சேந்தன் சேந்தனமுதன் இப்போது குறுக்கிட்டு ஆமாம் அத்தகைய அபாயம் இந்த நாட்டில் இப்போது இருக்கத்தான் இருக்கிறது சுந்தர சோழர் நோயாளியாகி படுத்ததிலிருந்து சோழ நாட்டில் தர்மம் தலைகீழாகிவிட்டது கட்டுக்காவல் அற்றுப்போய்விட்டது கன்னிப்பெண்களுக்கு அபாயம் எங்கே என்று காத்திருக்கிறது ஆகையால் எல்லாம் கூடிய சீக்கிரம் கல்யாணம் செய்து கொண்டு விடுவதுதான் நல்லது என்றான் பூங்குழலி கலகலவென்று சிரித்தாள் அமுதா ஒரு கன்னிப்பெண் உன்னை கல்யாணம் செய்து கொண்டால் அவளை உன்னால் காப்பாற்ற முடியுமா உனக்கு கத்தி எடுத்து போர் செய்ய தெரியுமா என்று கேட்டாள் மலரெடுத்து மாலை தொடுக்கவும் பதிகம் பாடி பரமனை துதிக்கவும் தான் நான் கற்றிருக்கிறேன் கத்தி எடுத்து யுத்தம் செய்ய நான் கற்கவில்லை அதனால் என்ன துடுப்பு பிடித்து படகு தள்ள நீ எனக்கு கற்றுக் கொடுத்து விடவில்லையா அதுபோல் வாளெடுத்து போர் செய்யவும் கற்றுக்கொண்டு விடுகிறேன் தேவர் சிங்காதனம் ஏறி ராஜ்யமால ஆசைப்படும் போது நான் கத்தி சண்டை கற்றுக்கொள்வதுதானா முடியாத காரியம் என்றான் சேந்தனமுதன் இதற்குள் பூங்குழலியின் அன்னியை கட்டி போட்டிருந்த மரத்தடிக்கு அவர்கள் வந்து சேர்ந்தார்கள் அங்கே அந்த மாதரசியை காணவில்லை அவளுடைய மண்டையில் பட்ட காயத்திலிருந்து தரையில் சிந்தியிருந்த இரத்த துளிகளை சேந்தனமுதன் பூங்குழலிக்கு சுட்டி காட்டினான் நன்றாக விட்டிருக்கிறார்கள் அத்தையை பிடித்து கொண்டு போனவர்களுக்கு அன்னி உளவு சொல்லவில்லை என்பது நிச்சயமாகிறது ஆனால் அவள் வேறு யாருக்காக என்ன உளவு பார்த்து கொண்டிருந்தாள் என்பதை எப்படியாவது கண்டுபிடிக்க வேண்டும் என்றாள் பூங்குழலி மாமன் மகளே இதைக் கேள் இங்கே நடந்திருப்பதெல்லாம் காரணம் தெரியாத மர்மமான இருக்கின்றன ரகசியத்துக்குள் ரகசியமாகவும் சுழலுக்குள் சுழலாகவும் இருக்கின்றன எல்லாம் ராஜாங்கத்தோடும் இராஜ வம்சத்தாரோடும் சம்பந்தப்பட்ட சிக்கல்களாக இருக்கின்றன இவற்றை குறித்து நீயும் நானும் ஏன் கவலைப்பட வேண்டும் நம்மை நாமே ஏன் சங்கடத்துக்கு உள்ளாக்கிக் கொள்ள வேண்டும் அமுதா எவ்வளவு பெரிய இராஜாங்க விஷயமாயிருந்தால் என்ன எத்தகைய மர்மமாக இருந்தால்தான் என்ன என் அத்தை சம்பந்தப்பட்ட காரியத்தில் நான் கவலை எடுத்து பாடுபடாமல் இருக்க முடியுமா உன் பெரியம்மாவின் கதியை பற்றி நீ சிந்திக்காமல் இருக்க முடியுமா என் மனதில் பட்டதை நான் சொல்கிறேன் பூங்குழலி நான் பார்த்த ஏழெட்டு மனிதர்களுக்கு நடுவில் ஒரு பெண் பிள்ளையும் சென்றாள் என்று சொன்னேன் அல்லவா அவள் என் பெரியம்மாவாக இருக்கக்கூடும் என்று சொன்னேன் அல்லவா அவள் நடந்து போன விதத்தை பார்த்தாள் கட்டாயப்படுத்தி அவளை அழைத்துப் போனதாக தோன்றவில்லை தன் இஷ்டத்துடனே எதேச்சையாக சென்றவள் போலவே காணப்பட்டது இருக்கலாம் அமுதா அப்படியும் இருக்கலாம் என் அத்தையின் இயல்பே அப்படி எங்கேதான் அழைத்து போகிறார்கள் என்று தெரிந்து கொள்வதற்காகவே அவளே இஷ்டப்பட்டு போயிருக்கலாம் அவளுக்கு விருப்பம் இல்லாவிட்டால் ஆயிரம் பேருக்கு நடுவிலிருந்தும் அவள் தப்பிச் சென்று விடுவாள் கோட்டை கொத்தளங்களும் பாதாளச் சிறைகளும் கூட அவளை பத்திரப்படுத்தி வைக்க முடியாது ஆகையினால்தான் அத்தைக்கு நேர்ந்த ஆபத்தை பற்றி நான் அவ்வளவு கவலைப்படவில்லை என்று சொன்னேன் அத்தைக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு பரிகாரம் தேடுவதே என் முக்கிய நோக்கம் அந்த அநீதி இன்றைக்கு இழைக்கப்பட்டதன்று இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் செய்யப்பட்ட கொடும் அநீதி அதற்கு பரிகாரம் கிடைக்கும் வரையில் எனக்கு நிம்மதி இல்லை என்றாள் பூங்குழலி கடவுளே எவ்வளவு அசாத்தியமான காரியத்தில் உன் மனத்தை பிரவேசிக்க விட்டிருக்கிறாய் என்று சேந்தனமுதன் கூறி ஒரு நீண்ட பெருமூச்சு விட்டான் சற்று தூரத்தில் பேச்சு குரல் கேட்டது ஒரு குரல் பெண் தோன்றியது பேசியவர்களை தஞ்சாவூர் ராஜபாட்டை சந்திப்பில் அமுதனும் பூங்குழலியும் கண்டார்கள் அன்னி ராக்கம்மாளுடன் பேசிக்கொண்டிருந்தவன் பழையாறை வைத்தியர் மகன் என்று அறிந்ததும் பூங்குழலியின் முகத்தில் அருவறுப்பின் அறிகுறி காணப்பட்டது ராக்கம்மாள் பூங்குழலியை பார்த்ததும் அடி பெண்ணே பிழைத்து வந்தாயா உன்னை கொன்று போட்டிருப்பார்களோ என்று பயந்து போனேன் இதோ பார் உன் அத்தையை காப்பாற்ற முயன்றதில் என் மண்டையில் எவ்வளவு பெரிய காயம் வைத்தியர் மகனிடம் காயத்துக்கு மருந்து ஏதேனும் இருக்கிறதா என்று கேட்டுக்கொண்டிருந்தேன் என்றாள் கரையர் மகளுக்கு ஏதேனும் காயம் பட்டிருந்தாலும் மருந்து போட்டு குணப்படுத்துகிறேன் என்றான் வைத்தியர் மகன் பூங்குழலி அவனுக்கு மறுமொழி சொல்லாமல் அன்னி அத்தையை பிடித்துக்கொண்டு எந்த பக்கம் போனார்கள் உனக்கு தெரியுமா என்று கேட்டாள் நான் பார்க்கவில்லை தஞ்சாவூர் சாலையோடு போனதாக இந்த வைத்தியர் மகன் சொல்லுகிறான் அன்னி நானும் அமுதனும் அத்தையை தொடர்ந்து போகிறோம் அப்பாவிடம் சொல்லிவிடு வா அமுதா என்று பூங்குழலி அங்கிருந்து உடனே போகத் தொடங்கினாள் அப்போது வைத்தியர் மகன் பூங்குழலி சற்று நில் உங்களால் அவர்களை தொடர்ந்து போக முடியாது இங்கிருந்து சற்று தூரத்தில் காத்திருந்த குதிரைகள் மீதேறி அவர்கள் போகிறார்கள் என்னிடம் குதிரை இருக்கிறது நான் வாயுவேக மனோவேகமாய் குதிரையை விட்டுக்கொண்டு சென்று அவர்கள் போய்சேரும் இடத்தை கண்டுபிடித்து உங்களுக்கு சொல்வேன் அதற்கு பிரதியாக நீ எனக்கு ஓர் உதவி செய்ய வேண்டும் நீயும் உன் அத்தையும் படகில் ஏறிக்கொண்டு எங்கே போவதற்கு கிளம்பினீர்கள் அதை மட்டும் சொல்லிவிடு என்றான் பூங்குழலி அன்னி இவருடைய உதவி எங்களுக்கு தேவையில்லை நாங்கள் போகிறோம் அப்பாவிடம் மட்டும் சொல்லிவிடு என்றாள் வைத்தியர் மகன் அப்போதும் விடவில்லை ஆகா கரையர் மகளின் கர்வத்தை பார் என் உதவி தேவையில்லையாம் பெண்ணே உனக்கு ஏன் என் பேரில் இத்தனை கோபம் நீ அரசகுமாரனை கல்யாணம் செய்து கொள்வதை நானா குறுக்கேன் என்று தடுத்தேன் என்னை வஞ்சித்து ஏமாற்றிவிட்டு படகில் ஏற்றி கொண்டு போனாயே அந்த வானர்குலத்து வந்தியத்தேவன் அல்லவா உன் ஆசை குகந்த ராஜகுமாரனை நடுக்கடலில் தள்ளிக் விட்டான் என் பேரில் கோபித்து என்ன பயன் என்று சொல்லிவிட்டு என்று பொய்ச்சிரிப்பு சிரித்தான் பூங்குழலி கண்களில் தீப்பொறி பறக்க அவனை ஒரு தடவை விழித்து பார்த்துவிட்டு அமுதனுடைய கையை பிடித்து இழுத்துக்கொண்டு சாலையோடு மேலே சென்றாள் கொஞ்ச தூரம் போனதும் அமுதா நீ கத்தி எடுத்து போர் செய்ய கற்றுக்கொண்டதும் முதலில் இந்த தூர்த்தனாகிய வைத்தியர் மகனின் உயிரை வாங்க வேண்டும் உன் கத்திக்கு முதல் பலி இவன்தான் என்றாள் இரவும் பகலும் வழி நடந்து பூங்குழலியும் சேந்தனமுதனும் தஞ்சாவூரை நோக்கிச் சென்றார்கள் ஏழெட்டு குதிரை வீரர்கள் ஒரு பெண்மணியை அழைத்துச் சென்றதை குறித்து வழியில் விசாரித்து கொண்டு போனார்கள் பாதி வழிவரையில் கொஞ்சம் தகவல் கிடைத்தது அப்புறம் ஒன்றும் கிடைக்கவில்லை ஆயினும் தஞ்சாவூர் வரையிலும் போய் தேடி பார்த்து விடுவது என்று போனார்கள் சேந்த நமுதனுக்கு இந்த பிரயாணம் வெகு உற்சாகமாய் இருந்தது பூங்குழலியுடன் பேசிக்கொண்டு சென்றது உற்சாகத்துக்கு ஒரு காரணம் கத்தி பயிற்சி பெற்றுக்கொண்டே போனது மற்றொரு காரணம் கோடிக்கரைக்கு அருகிலேயே பூங்குழலிக்கு தெரிந்த ஒரு கொள்ளுப்பட்டறையில் அவன் ஒரு கத்தி வாங்கிக் கொண்டிருந்தான் போகும்போதெல்லாம் அதை சுழற்றிக்கொண்டே போனான் சில சமயம் எதிரில் பகைவன் வருவதாகவும் அவனுடன் சண்டை போடுவதாகவும் எண்ணிக்கொண்டு கத்தியை தாறுமாறாக வீசினான் அவ்வப்போது பூங்குழலி அவனுக்கு கத்தியை இப்படி பிடித்துக்கொள்ள வேண்டும் இப்படி சுழற்ற வேண்டும் என்று கற்பித்துக் கொடுத்து கொண்டு வந்தாள் இதனால் இரண்டு பேருக்குமே பிரயாணம் உற்சாகமாயிருந்தது தஞ்சாவூர் கோட்டை கண்ணெதிரே தென்பட்ட போது தான் வந்த காரியத்தை எப்படி சாதிப்பது என்ற கவலை பூங்குழலிக்கு ஏற்பட்டது அவளுடைய கவலையை அமுதனும் சேர்ந்து பகிர்ந்து கொண்டான் கோட்டைக்குள் பிரவேசிப்பதே பிரம்ம பிரயத்தனமான காரியமாயிற்றே பூங்குழலி எண்ணியுள்ள காரியங்களை எல்லாம் எப்படி நிறைவேற்றுவது வந்தியத்தேவனுடைய அகட விகட சேந்தன் அமுதனுக்கு நினைவு வந்தன அவனுடைய சாமர்த்தியங்களில் பத்தில் ஒரு பங்கு தனக்கு இருக்கக்கூடாதா அல்லது அந்த வந்தியத்தேவனே இந்த சமயம் இங்கே வரக்கூடாதா வந்தியத்தேவனாயிருந்தால் இந்த சந்தர்ப்பத்தில் எப்படி நடந்து கொள்வான் என்று சேந்தனமுதன் சிந்திக்கத் தொடங்கினான் அச்சமயத்தில் சாலையில் மூடு பல்லக்கு ஒன்று வந்தது சூரியன் மேற்கு திசையில் மறைந்து இருள் சூழ்ந்து வந்த நேரம் மூடு பல்லக்கின் மேல் திரையில் பனைமரச் சித்திரங்கள் காணப்பட்டன ஆகா பழுவூர் இளையராணியின் பல்லக்கு போலல்லவா காண்கிறது கோட்டைக்கு வெளியிலேயே பழுவூர் ராணியை சந்தித்து முத்திரை மோதிர லட்சணையை பெற முடியுமானால் எவ்வளவு சௌகரியமாயிருக்கும் என்று அமுதன் எண்ணினான் இதை பூங்குழலியிடமும் வெளியிட்டான் அவளும் அது நல்ல யோசனைதான் என்று சொன்னாள் ஆனால் மூடு பல்லக்கின் உள்ளே இருக்கும் ராணியை எப்படி பார்ப்பது சிவிகைக்கு பின்னும் காவலர்கள் போகிறார்களே பல்லக்கின் அருகிலே போக முயன்றாலே அவர்கள் தடுப்பார்கள் அல்லவா அமுதா கவலைப்படாதே தஞ்சாவூர் கோட்டை இன்னும் அரைக்காதம் இருக்கிறது அதற்குள் நமக்கு ஏதேனும் சந்தர்ப்பம் கிட்டாமற் போகாது என்றால் பூங்குழலி எதிர்பாராத விதத்தில் அச்சந்தர்ப்பம் அவர்களுக்கு கிட்டியது